அப்ப அந்த குரங்குக்கு அந்த நண்பன் சொன்னானே, இவனும் கொஞ்சம் என்ன பண்றான், கொஞ்சம் தண்ணி ஊத்திடுறான். அப்ப அந்த குரங்கு நிக்குமா? ஒரு இடத்துல நிக்குமா? சுத்திக்கிட்டே இருக்கு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றாரு, அந்த குரங்காவது சுத்தி சுத்தி எங்கேயோ கண்ணுக்கு தெரியுற மாதிரி இருக்கு, இந்த மனசு இருக்கே அதை விட மோசமானதுன்றார். அப்படின்னா பாத்துக்கோ, நம்ம என் மனசினுடைய வேகம் எப்படிப்பட்டது, அதுக்காக சொல்லுவோம். இந்த மனதினுடைய வேகம் எப்படிப்பட்டதுன்னா, இப்படிப்பட்ட குரங்கை கூட கண்ட்ரோல் பண்ணிடலாம், ஆனா உன் மனசை கண்ட்ரோலே பண்ண முடியாது. அவ்வளவு வேகமானது உன்னுடைய மனது. அதை கட்டுப்படுத்தி கொண்டு வர வேண்டுமானால் நீ அதுக்கு இப்ப நான் டைம் டேபிள் போடணும். கண்ணை மூடினா நீ வந்து அழகா எம்பெருமானுடைய சன்னதிக்கு வா, அந்த சன்னதியை துற, இருக்கிற பூ உன்னுடைய உருவம் உனக்கு தெரியும், எம்பெருமான் அங்க உட்கார்ந்துருக்கார், அங்கேருந்து எடு. இப்படி மனசுக்குள்ளேயே ஒருத்தர் சொல்லி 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 இறைவனுக்கு பூஜை நடத்தினார்னா அவர் தாங்க வாயிலார். அவர் ஏன் வாயிலார்னா நமக்கெல்லாம் ஒரு அழகான வாயிலை காட்டி கொடுத்தார். அதனால அவர் வாயிலார். அவர் மூலமாக, அவர் வாயிலாக நமக்கு இறைவனை இப்படி வழிபட முடியும் என்று ஒரு அற்புதமான செயலை செய்து காட்டிய அந்த வாயிலார் நாயனாருடைய சரித்திரத்தை இப்பொழுது நம்